செஞ்சி அருகே ஹொய்சாளர்களின் புலிக்கடிமால் அரச சின்னம் கண்டுபிடிப்பு. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அருகே மேல் அருங்குணம் கிராம பாறையில் ஹொய்சாளர்களின் அரச சின்னமான பேரண்டபட்சி புலியுடன் போராடும் காட்சி முதற்கட்ட கோட்டு வடிவில் கண்டறியப்பட்டுள்ளது. இதை செஞ்சி அரசு கலைக்கல்லூரி தமிழ்துறை பேராசிரியர் முனைவர் ஏ. சுதாகர் மற்றும் மாணவர்கள் முகில், பச்சையப்பன் ஆகிய மாணவர்களுடன் மேற்கொண்ட கள ஆய்வின் போது கண்டுபிடித்தார். ஹொய்சாள பேரரசின் கடைசி மாமன்னர் வீரவல்லாள மகாராஜா திருவண்ணாமலையை இரண்டாம் தலைநகரமாக கொண்டிருந்தார். ஹொய்சாளர்கள் சோழர், பாண்டியர் வம்சங்களுடன் திருமண உறவு கொண்டிருந்தனர். புலிக்கடிமால் என்ற தொன்மம் புறநானூற்றில் வரும் இருங்கோவேள் அரசனை அடிப்படையாக கொண்டு உருவானது. புலியை வீழ்த்தும் வீரன் என்ற இக்கதை ஹொய்சாளர்களின் அரச சின்னமாக மாறியது. செஞ்சி பகுதியில் இச்சின்னம் கிடைத்திருப்பது ஹொய்சாளர்களின் ஆட்சி திருவண்ணாமலை முதல் செஞ்சி வரை பரவியிருப்பதற்கான முக்கிய வரலாற்றுச் சான்று என ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் அருண் பிரகாஷ்.